ஏழாம் வகுப்பு பருவம் ஒன்று அறிவியல் பாடத்துக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல அலகு ஒன்றான அளவீடுகள் பாடத்தினுடைய நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அலகினுடைய தன்மை மை சிந்தும் வகை, கற்கும் முறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், இலை, வரைபடத்தாள், அளவிடும் குவளைகள், இரும்பு குண்டு, இணையவளங்கள். கற்றல் விளைவுகள் L O நம்பர் எஸ் எழுநூத்தி நாலு எளிய பரிசோதனைகளை மேற்கொண்டு வினாக்களுக்கு விடைகளை கண்டறிதல். உதாரணமாக ஒழுங்கற்ற பொருளுடைய பரப்பு, பருமன் ஆகியவற்றை காணல், இலையினுடைய பரப்பை காணல், கல்லினுடைய பருமனை காணல். L O நம்பர் எஸ் எழுநூத்தி ஐந்து செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், வானியல் பொருள்களுடைய தொலைவினை அளத்தல், வெவ்வேறு பொருள்களுடைய அடர்த்தியை அளத்தல். L O நம்பர் எஸ் எழுநூத்தி எட்டு இயற்பியல் அளவுகளை அளவிட்டு எஸ் அலகுகளில் தெரிவித்தல், அளந்து கணக்கீடுகள் செய்தல். உதாரணமாக பரப்பு, பருமன், அடர்த்தி ஆகியவற்றை அளவிட்டு கணக்கிடல். L O நம்பர் எஸ் எழுநூத்தி பத்து வரைபடங்களில் குறித்தல் மற்றும் விளக்குதல், இலையினுடைய பரப்பை வரைதாளின் மூலம் கணக்கிடுதல். கற்ற நோக்கங்கள் அடிப்படை மற்றும் வழி அளவுகள் மற்றும் அலகுகளை அறிதல், பொருள்களுடைய அடர்த்தி, பருமன், நிறை ஆகியவற்றுக்கான தொடர்பை அறிதல், வானில் அலகு மற்றும் ஒளியாண்டு ஆகியவற்றினை தொடர்புபடுத்தி விளக்குதல். அறிமுகம் ஆய்வகத்தில் இருக்கக்கூடிய அளவீட்டு கருவிகளை காட்டுதல், நம் அன்றாட வாழ்வில் பழங்கள், காய்கறிகள், துணி, பால், நேரம் ஆகியவற்றை எவ்வாறு அளந்தறிகிறோம் என மாணவர்களிடையே வினா எழுப்பி பாட அறிமுகம் செய்தல். படித்தல் அடிப்படை மற்றும் வழியளவுகள், வானியல் பொருளுடைய தொலைவை அளத்தல் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறிந்து விளக்கம் அறியச் செய்தல். மன வரைபடம் அளவீடுகள் அப்படிங்கிற மையக்கருத்தின் அடிப்படையில் அடிப்படை அளவுகள், இயற்பியல் அளவுகள், வழி அளவுகள், அதாவது இயற்பியல் அளவுகளை ரெண்டாக பிரித்து அடிப்படை அளவுகள், வழி அளவுகள் என பிரித்து அதில் அடிப்படை அளவுகளையும் வழி அளவுகளுக்கான சப்டைட்டில் கொடுத்து மன வரைபடங்கள் வரைய வேண்டும். அடுத்ததாக தொகுத்தல் வழங்குதலும், மன வரைபடத்தில் கூடிய விவரங்களை மாணவ குழுக்கள் தொகுத்து வழங்கச் செய்தல், அடிப்படை அளவுகள், அலகுகள் மற்றும் வழி அளவுகள், அலகுகள் ஆகியவற்றை அட்டவணைப்படுத்துதல், ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருளுடைய பரப்பினை வேறுபடுத்தி கணக்கிடல், கன அளவு, அடர்த்தி, வானில் பொருளுடைய தொலைவினை அளத்தல். அடுத்ததாக வலுவூட்டும் செயல்பாடுகள். செயல்பாடு ஒன்று, ஒழுங்கான வடிவமுள்ள பொருளுடைய பரப்பளவை வரைபடம் மூலம் சூத்திரம் வாயிலாக கணக்கிடல். செயல்பாடு இரண்டு, ஒழுங்கற்ற வடிவமுடைய பொருளுடைய பருமனை காணல். செயல்பாடு மூன்று, அடர்த்தி, நிறை, பருமன் ஆகியவற்றுக்கு இடையேயான தொடர்பினை சூத்திரம் மூலம் கணக்கிடுதல். மதிப்பீடு வினாக்கள் low order thinking, middle order thinking, high order thinking அடிப்படையில் மதிப்பீடு வினாக்கள் அமையப்பெற வேண்டும். அடர்த்தி, கன அளவு, பரப்பு ஆகியவற்றுடைய எஸ்ஐ அலகு என்ன? ஒரு வானில் அலகு என்பது என்ன? சம நிறையுள்ள இரு கோளங்களுடைய கன அளவுகளுடைய விகிதம் ரெண்டு is to ஒன்று எனில் அவற்றினுடைய அடர்த்தியினுடைய விகிதம் எவ்வளவு? குறைதீர் கற்றல்.
மணக்கணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் மாணவர்களுக்கு காட்டி பாடக்கருத்தினை மீள கற்பித்தல், எழுதுதல், பாடநூலில் உள்ள வினாக்களுக்கு கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடைகளை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் ஏ, ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருளினுடைய இலையின் பரப்பினை, அதாவது இலையினுடைய பரப்பினை வரைபடத்தாளினை கொண்டு சூத்திரத்தை பயன்படுத்தி பரப்பினை கண்டறிந்து வரச் செய்தல். அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் லெசனை பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி உங்களுடன். Thank you for வாட்சிங்.